இப்போ மனிதர்களாக மாறியதுக்கு நம்ம என்ன காரணம் அப்படின்னா மனம்ங்கிற நோய் தான் காரணம். மனம்ங்கிற நோய் தான் நாம் மனிதர்களாக மாறியதுக்கு காரணம். சரி, ஓகே. ஆனால் நம்ம வந்து குரங்கு தான், நம்ம வந்து குரங்கு தான், விலங்கு விலங்கு தான், விலங்கு நிலையில் இருந்தோம். நம்ம முதல்ல காடுகளில் வாழும்போது நம்ம வந்து விலங்கு நிலையில் இருந்தோம். அப்புறம் மனம்ங்கிற நோய் வந்தது, குரங்குகள் தான் மனிதர்களாக மாறினார்கள். அதாவது விலங்கு குரங்குகள் முதலில் விலங்குகளாக இருந்தது, இப்பொழுது மனிதர்களாக மாறி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு வந்து நீ உங்கள் பேர் வந்து குமார்னு வச்சுக்கோங்க. குமார் தான் முதல்ல படிச்சுக்கிட்டு இருந்தார், இப்போ டாக்டராக மாறியிருக்காரு. ஆனால் அவர் குமார் தான், அவர் வந்து குமார் தான். குமாருங்கிறது மாறப்போகிறதில்ல, இன்னார் பையங்கிறது மாறப்போகிறதில்ல. அதுபோல தான் நாம் முதல்ல விலங்குகளாக இருந்தோம், குரங்குகளாகிய நாம் விலங்குகளாக இருந்தோம். மனம் என்கிற நோய் ஏற்பட்டதால் அந்த நோய் தான் நமது விலங்கு நிலையிலிருந்து நம்மை மாற்றிவிட்டது, மனிதராக மாற்றிவிட்டது. விலங்குனா என்னென்னா அதோட வாழ்க்கை முறை. ஒரு வாழ்க்கை விலங்குக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. சிங்கம் புலியெல்லாம் விலங்கு கிடையாது, அது வந்து மிருகம். மாமிச உண்ணிகளை நம்ம மிருகம்னு சொல்லணும், தாவர உண்ணிகளை நம்ம விலங்குன்னு சொல்லணும். அந்த வகையில் வந்து நம்ம முதல்ல விலங்குகளாக இருந்தோம், தாவர உண்ணிகளாக குரங்குகளாக இருக்க குரங்குகள் வந்து விலங்குகளாக இருந்தபோது பழங்களை தானே சாப்பிட்ருக்கோம், காய்கறிகள் இலைத்தழைகளை தானே சாப்பிட்ருக்கோம், மாமிசத்தை சாப்பிட்ருக்காதுல்ல. சிங்கம் புலிகள் தான் மாமிசத்தை சாப்பிடும், அவைகள்லாம் மிருகங்கள், நாம் வந்து விலங்குகள். அப்போது இந்த காடுகளில் வாழும்போது நமக்கு மரண பயம் ஏற்பட்டது, பிற உயிரினங்கள் நம்மை வேட்டையாடியது, மிருகங்கள் மிருகங்கள் மிருகங்களால் ஏற்பட்ட அந்த பயம்தான் நமக்கு மரண பயம்தான் மனம்ங்கிற நோய் ஏற்பட்டதுக்கு காரணமாக இருக்குது. இன்னொன்று, மனம்ங்கிற நோய் எதனால் ஏற்பட்டது? ஏன்னா மிருகங்களால் ஏற்படுகிற பயம் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே தான் இருக்குது. ஆட்டுக்கு இருக்குது, மாட்டுக்கு இருக்குது, வரி குதிரைக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் ஏன் மனம்ங்கிற நோய் ஏற்படலை? ஏன்னா மனுஷங்களுக்கு மட்டும்தான் மரண பயம் வந்துச்சா? மற்ற மானு சி மானு ஆடு மாடு காடுகளில் வாழ்கிற உயிரினங்களுக்கு சிங்கம் புலிகளை பற்றி பயமே இல்லையா? அப்போ அவ நமக்கு மட்டும் ஏன் மரண பயம், அந்த மனம்ங்கிற நோய் வந்தது? அந்த மரண பயத்தின் காரணமாக, பிற உயிரினங்களை பற்றி அச்சத்தின் காரணமாக மனம்ங்கிற நோய் நமக்கு மட்டும் ஏன் வந்தது அப்படின்னா, இந்த க கைகள் தான், கைகளோட பயன்பாடு இருக்குல்ல, இதுதான் வந்து மனம்ங்கிற நோய் உருவாகுனதுக்கு காரணம். கைகளோட பயன்பாடு என்ன அப்படின்னா, இந்த கைகளை வச்சு ஒரு வேலையை செய்கிறோம், இந்த கைகளை பயன்படுத்துகிறோம், ஒரு ப ஒரு கல்லை எடுக்கிறோம், வைக்கிறோம், அப்புறம் வந்து இந்த கைகளை வச்சு ஒரு குழியை தோண்டுறோம், இந்த மாதிரியான செயல்பாடுகள் இது வந்து வித்தியாசமானது. ஒரு இப்போ வந்து அணில் கூட கையை நம்மளை மாதிரி தான் பயன்படுத்தும் அணில் கூட. ஆனால் அது வந்து <clears throat> ஒரு குழியை தோண்டுமா? தோண்டுது. இப்போ ஆடு மாடெல்லாம் தோண்டது, எலிகள்லாம் வந்து நாய்கள்லாம் வந்து குழியை தோண்டுது. அப்போது இந்த கைகளை வச்சு இந்த கைகளுடைய பயன்பாடு இருக்குல்ல, இது வந்து ஒரு பொருளை எடுக்கிறது, மரம் ஏறுறது, இதெல்லாம் வந்து நிறைய குரங்குகளுக்கு இந்த மாதிரி இருக்குது. அதுபோல் அணிலுக்கு இந்த மாதிரி இருக்குது, கரடிக்கு கூட இந்த மாதிரியான கை பயன்பாடு இருக்குது. அப்போ அந்த கை பயன்பாடு மனித மனிதர்களுக்கு மனம்ங்கிற நோய் ஏற்படுத்தியதா? இது மனிதர்களை பிற உயிரினங்களிடமிருந்து வித்தியாசப்படுத்துதா அப்படின்னா கிடையாது. அப்படின்னா இந்த கைகளுடைய இத்தகைய பயன்பாடு மனம் என்கிற நோயை ஏற்படுத்தியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படின்னா மனம் என்கிற நோய் ஏற்படுவதற்கு வேற என்ன காரணமாக இருக்குன்னா, இந்த கைகளை வைத்து வரைவது, கிறுக்குவது.
எழுதுவது, ஓவியம் வரைவது, இந்த மாதிரியான ஒரு பழக்கம் பிற உயிரினங்கள்கிட்ட இல்லை. ஒரு இப்போ காடுகளில் இப்போ குரங்கு கூட தான் இருக்குது. நாட்டு வகை குரங்குகள், குத்தால குரங்கு எல்லாம் இருக்குது. இந்த குரங்குகள்லாம் கூட கையை வச்சு உடைக்கும், பிச்சு திங்கும், பாட்டில் கூட திறக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் அது பண்ணாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கைகளால் கிறுக்கிறது, கோடுகளை இழுப்பது, கோடுகளை வரைவது, எழுதுவது, இந்த பழக்கம்தான் மனிதர்களுக்கு ஆராய்ச்சி செய்ய தூண்டியது. இந்த ஆராய்ச்சி தான் மனம்ங்கிற நோய் ஏற்பட காரணமானது. மனம்ங்கிற பாருங்க, அப்போ இந்த கைப்பழக்கம் தான், உடலோட செயல்பாடு தான் மனங்கிற நோயை ஏற்படுத்துது. இந்த அது என்ன செயல்பாடு? இந்த மாதிரி கிறுக்கிறது, வரைகிறது, இழுக்கிறது, கோடு போடுறது, ஒரு கோடை கோடை போடுறது, வட்டம் போடுறது, கிறுக்கிறது, புள்ளி வைக்கிறது. முதல்ல வந்து கோடுகளை போட்டிருக்கோம். இந்த மனம்ங்கிற நோயால் ப மனம்ங்கிற நோய் கா வர்றதுக்கு காரணமே இந்த கைகளோட தி கோடுகளை வரைகிற பழக்கம் தான் மனம்ங்கிற நோய் வர்றது வர்ற காரணம். அப்போது என்ன பண்ணிருக்கோம், முதல்ல வந்து கோடுகளை போட்டிருக்கோம் இந்த குரங்குகள். அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். குரங்களாகிய நாம நம்ம முன்னோர்கள் முதல்ல கோடுகளை போட்டிருப்பாங்க. அதில் ஏதோ இருக்குது, இந்த கோட்டில் ஏதோ இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுது. கோடுகளில் அப்புறம் புள்ளி வச்சு பார்த்தா அதில் ஒரு உருவம் தெரியுது. புள்ளி, ரெண்டு கண்ணு மாதிரி புள்ளி அப்படிலாம் உருவம் உருவம் தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் ஓவியம் கண்டுபிடிக்கப்படுகிறது. முதல்ல கோடுகள் கண்டுபிடிக்கப்படுகிறது, அதன் பிறகு உருவம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த கோடுகளை உருவம், அப்புறம் வந்து அதுலேருந்து எழுத்து கண்டுபிடிக்கிறாங்க. பேச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி பேச்சிலையும் மாற்றம் ஏற்படுகிறது. மனிதனுடைய பேச்சு இருக்குல்ல, சத்தம் போடு சத்தம் போடுகிற வழக்கத்திலிருந்து அந்த உச்சரிப்பில் வந்து ஒரு திருத்தம், ஒரு வார்த்தைகள்லாம் உருவாக ஆரம்பிக்குது. அதற்கேற்றாற் போன்று இங்கே வரைதலில் ஒரு மாற்றம். இந்த க கோடுகளை கிறுக்கி கொண்டிருந்த குரங்குகளுக்கு அதிலிருந்து ஓவியம் என்கிற ஒன்றை கண்டுபிடிக்கிறது. அதன் பிறகு காலப்போக்கில் எழுத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பழக்கம்தான் மனிதர்களாக நாம் மாறிய காரணம். மனம் என்கிற நோய் உருவானது காரணமே இந்த பழக்கம்தான். இந்த பழக்கம்தான் மனிதர்களுக்கு மனம் என்கிற நோய் உருவானது காரணம். இதுதான் ஒரு ஆராய்ச்சியை தூண்டியது. இன்னொரு உலகம் இருக்குது, இன்னொரு புரிதல் இருக்குது, நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது. அது இந்த அந்த விஷயந்தான். இந்த கோடுகளை வரையும் போது கேள்விகள், நிறைய கேள்விகள் அந்த குரங்குகளுக்கு. முதல்ல கோடுகளை இழுத்தது, அந்த கேள்வி ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது தான் அந்த மனம்ங்கிற நோயெல்லாம் வருது. அந்த ஆராய்ச்சியை தூண்டுகிறது. அப்போ தான் மனம்ங்கிற நோய் வருது. அந்த மனம்ங்கிற நோயை அதை இன்னும் ஆராய்ந்து டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு கோடுகளை நல்லா கிறுக்கு கிறுக்கிறது, அப்புறம் உருவங்களை ஓவியங்களை வரைகிறது, இதெல்லாம் சேர்ந்து கடைசியில் இன்றைக்கி நாம் நம்முடைய ஆராய்ச்சி என்னவாகுது, மனிதர்களாக நாம் மாறுவதற்கு காரணமாக இந்த கை கைகள் தான் காரணமாக இருக்கிறது. கைகளால் வரையப்பட்ட கோடுகள் இதுதான் காரணமாக இருக்குது. கிறுக்கல்கள் கோடுகளாக மாறி, கோடுகள் வடிவங்களாக மாறி, வடிவங்கள் ஓவியங்களாக மாறியது. ஓவியங்களிலிருந்து எழுத்துக்கள் பிரித்து எடுக்கப்பட்டது. இதுதான் நாம் வந்து இந்த ஆராய்ச்சி தான். இதுதான் நம்ம மனிதர்களாக மாறியதுக்கு காரணம். மனம் என்கிற நோய் உருவானதுக்கு காரணம்.